நண்பர்களே வணக்கம். இப்போ நான் இருக்கிற இடம் வந்து ஹொய்மா. இது வந்து உகாண்டாவில் கம்பாலாவிலிருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் சவுத் சூடான் அந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல எங்களுடைய பங்குதாரர் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது ஏக்கரில் மூங்கில் போட்டிருக்காரு. அந்த மூங்கிலிருந்து கைவினை பொருட்கள் பண்ணுறது எப்படி, பயோசார் எப்படி பண்ணுறது, இது அல்லாமல் லண்டானா கமாரா உண்ணி செடிகள்லேருந்து கைவினைப் பொருட்களும் ஃபர்னிச்சர் ஐட்டம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே எங்களுடைய இயற்கை விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எங்களோட மாஸ்டர் ட்ரெயினர் மோகன் கண்ணா கூட வந்திருக்கிறாரு. ட்ரைனிங்ஸ் போய்கிட்டு இருக்குது. எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றியான சில வீடியோஸ் மறுபடியும் நான் போடுறேன். இன்றைக்கி உகாண்டா அப்படிங்கிறது வந்து பேர்ல் ஆஃப் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காவின் முத்து. இங்கே பொழைக்கிறதுக்கு வழி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடு வந்து வெளிநாடுகள்லிருந்து, குறிப்பாக இந்தியாவிலிருந்து தொழிலதிபர்களையும் விவசாயிகளையும் வரவேற்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி யார் யாருக்கு இங்கே வந்து இயற்கை விவசாயம் செய்யணும் ஆர்வம் இருக்குதோ, யாரெல்லாம் ஓரளவுக்கு முதலீடு போடுவதற்கு ஆர்வம் இருக்குதோ, அது மட்டும் அல்லாமல் உலகளாவிய பார்வை இருக்குதோ, அவர்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு சொர்க்க பூமி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைப்பாட்டில் ட்ரெண்டில் ஆப்பிரிக்க மண்ணிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் இறக்குமதி வரி கிடையாது. எனவே இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை ஆர்வம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கணும். இது சம்மந்தமாக யார் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். இப்போ இங்கே நாங்கள் வந்து எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸை லான்ச் பண்ணிட்டோம். ஆர்வம் இருக்கிறவங்க எங்களுடன் இணையலாம், சேர்ந்து பயணிக்கலாம்.